Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 19/12/2024 இன்னையோட கோல்டு பிரைஸ் பற்றி ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோ எல்லாம். இன்னும் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் 1.5 மணி நேரத்துக்கு மேலே நேரம் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நேற்று யூஎஸ்ல வந்துட்டு என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, யூஎஸோட ஃபெட் வந்துட்டு ரேட் கட் வந்து பண்ணிட்டாங்க 0.25. ஓகேங்களா? 0.25 பண்ணதுக்கு அப்புறமும் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டில் வந்துட்டு ஏறி இருக்கணும். ஆனால் வந்துட்டு மார்க்கெட் என்ன பண்ணுச்சுன்னா, நாங்கள் 0.5 எதிர்பார்த்தோம், நீங்கள் 25 தான் வந்து கம்மி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோல்டை வந்து அடிச்சிருக்காங்க. கோல்டை மட்டும் அடிக்கலைங்க, யூஎஸ்ல இருக்க நமக்கு எப்படி நிஃப்டின்னு சொல்லுவோம்ல, அவங்கள வந்துட்டு டவுசோன், அந்த டவுசோன்லையும் வந்துட்டு கிட்டத்தட்ட 2.5% 1000 பாயிண்ட்டுக்கு மேலே வந்து இது இறக்கியிருக்காங்க. இதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் மார்க்கெட் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான் அந்த மார்க்கெட்லலாம் இங்கேயும் வந்துட்டு அவங்கவுங்க நிஃப்டி வந்துட்டு டவுன் ஆயிருக்கு. இந்த இது வந்துட்டு நமக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும். நமக்கு வந்து 9:15 வந்துட்டு நம்ம நிஃப்டி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது நமக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ்லையும் வந்துட்டு இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டே வந்துட்டு அவங்க ரேட் கட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, கோல்டு வந்துட்டு அங்கேருந்து எப்படி சொல்றது, $2635 இருந்து அப்படியே டவுன் ஆகி $2585 வரைக்கும் லோ வந்தது. லோவில் இருந்து அங்கேயே நின்றுட்டு இருந்தது. அப்புறம் வந்துட்டு நம்ம ஏஷியன் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு கோல்டுக்கு. அப்போ வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, ஏஷியன் மார்க்கெட்ல இருந்து அப்படியே தூக்கிட்டாங்க. அங்கே $2585 இருந்து திரும்பி தூக்கிட்டு போயிட்டு $2618 வரைக்கும் ஹை போயிட்டு இப்போ வந்து $2610 இருக்கு. இதனால நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கோல்டோட ப்ரைஸ்ல வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபாயிலிருந்து 80 ரூபா வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேபி நேற்று வந்துட்டு யூஎஸ்ல வந்து க்ளோஸ் ஆன மாதிரி நம்ம மார்க்கெட்டும் வந்து ஓப்பன் ஆச்சுன்னா நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா வரைக்குமே டவுன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. 100 ரூபா 110 ரூபா வரைக்குமே டவுன் ஆகிற சான்சஸ் இருந்தது. யூஎஸ் மார்க்கெட் க்ளோஸ் ஆன மாதிரி அதே ப்ரைஸ்ல வந்து இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆயிருந்ததுன்னா 2580 ரூபாயில ஓப்பன் ஆயிருந்ததுன்னா ஒரு 100 ரூபா கண்டிப்பாக வந்து டவுன் ஆயிருக்கும். ஆனால் இப்போ ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா டவுன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நேற்று ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7135 ரூபா. இதுல இருந்து ஒரு 50 ரூபா மைனஸ் பண்ணோம்னா 7085 ரூபா வரும். அதுக்கு இல்லை அப்படிங்கன்னா அதோட 80 ரூபா இது பண்ணோம்னா 7055 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இருக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இன்னைக்கு இருக்கு. ஏன்னா இன்னும் மார்க்கெட் வந்து 1.5 மணி நேரம் டைம் இருக்கு. அந்த 1.5 மணி நேரம் டயத்தில் வந்துட்டு பெருசாக ரியாக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒவ்வொரு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அது வந்து ரியாக்ட் பண்ணும். இப்போ வந்து யூஎஸ் மார்க்கெட்ல வந்து இறக்கி வச்சுட்டாங்க. உடனே வந்துட்டு இப்போ ஏசியன் மார்க்கெட்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி கோல்டு வந்து இறங்கிருக்கு நம்ம வாங்குவோம்னு சொல்லிட்டு நம்ம அவங்கவுங்க மார்க்கெட்டில் வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. இதுவும் ஒரு காரணம். அது மாதிரி நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நம்ம ஆளுங்க எப்படி பை பண்ணுறாங்களா என்னங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அப்போ வந்து கோல்டு வந்து மேலே போதா இல்லை கீழே வருதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு ஃபர்தராக ஒரு டவுன் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நல்லாவே இருக்கு. ஆனால் வந்து எப்படி சொல்றது, ரேட் கட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கோட கம்மியாக வந்து ரேட் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து ரேட் கட் மட்டும் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 7000 இன்னைக்கே கட் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. 0.25% வந்து கட் பண்ணதுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் 0.5% எதிர்பார்த்தோம், 50 பைசா எதிர்பார்த்தோம், நீங்கள் வந்து 25 பைசா தான் பண்ணியிருக்கீங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் இறக்கியிருக்காங்க. இதுவே வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒண்ணுமே இல்லை, ரேட் கட்டே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் பயங்கரமாக இறக்கியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் மார்க்கெட் அவங்களோட யூஎஸ் மார்க்கெட்டையும் பயங்கரமாக வந்துட்டு அடிச்சிருக்காங்க. இப்போ வந்துட்டு அந்த மார்க்கெட் வந்து நமக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இன்னைக்கு நிஃப்டியில வந்துட்டு ஓப்பன்லேயே வந்துட்டு ஒரு 100-150 பாயிண்ட் வந்து டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நான் செபி அட்வைசர் கிடையாது, முதல்ல நான் சொல்லிடுறேன். இது ஒரு எக்ஸ்பெக்டேஷன், இது மாதிரி நடந்திருக்கு, இங்கேயும் நடக்கும். ஆனால் சில சமயம் வந்துட்டு யூஎஸ்ல நடக்கிறத வந்துட்டு நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா டிஐஐ வந்து வாங்கிட்டே இருக்காங்க, அதனால வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் குறைவு. ஆனால் வந்துட்டு இன்னைக்கு ஒரு என்னோட கணிப்புப்படி ஒரு 100 பாயிண்ட் வந்து டவுன்ல ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பார்ப்போம் அதுவும் எப்படி நடக்குது அப்படிங்கிறது. இன்னைக்கு கோல்ட் பிரைஸ்ல ஒரு டவுன் இருக்குங்க. 7085 டு 7055 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுங்க. டொனால்ட் ட்ரம்ப் வந்தோடனே அவர் என்ன ஸ்டெப் வந்து எடுக்கிறாரு, அவர் வந்து டாலரை ஸ்ட்ராங்கன் பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்டெப் எடுக்கிறாருன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். அவர் வந்து டாலர் ஸ்ட்ராங்கன் பண்ணும்போது கோல்டு வந்து கவர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது நடக்குதா என்னன்னு பார்ப்போம். அவர் வந்து ஸ்ட்ராங்கன் பண்ணாமல் விட்டாருன்னா அது வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ யூஎஸ் வந்து டவுன் ட்ரெண்ட்ல எப்படி சொல்லி கோல்டை வந்து இறக்கி வச்சாலும் ஏஷியன் மார்க்கெட் வந்து ஏற்றிடுறாங்க. திரும்பியும் வந்துட்டு இன்னைக்கு ஓப்பன் ஆகும் யூஎஸ் மார்க்கெட். அவங்க ஓப்பன் பண்ணும்போது அவங்க இறக்குறாங்களா என்னங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்க முடியும். உங்களுக்கு அமௌண்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க முடியும்னா அந்த அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டே இருங்க, பார்க்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் இயர்ல வந்துட்டு இதே மாதிரி ரேட் கட் வந்து நிறைய வர ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு. பார்ப்போம் எப்படி போகுது அப்படிங்கிறத மார்க்கெட் பொறுத்து இருந்து தான் பார்க்கலாம். இன்னும் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் 1.5 மணி நேரம் இருக்குங்க. கோல்டு ப்ரைஸ் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. இந்த உங்க கோல்டு பற்றி வாங்கணும்னு நினைக்கிற செய்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.